அமெரிக்கா ஈரானை கட்டாயம் தாக்கணும் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா சொல்லியிருக்காங்க. சேட்டலைட்கள் வெளியிட்டு இருக்கிற புகைப்படங்களை நீங்க பார்க்கலாம். இது வந்து இஸ்ஃபஹான் நட்டான்ஸ் அணுசக்தி நிலையங்களினுடைய புகைப்படம் முழுமையாக மறுசீரமைச்சிருக்காங்க. ஈரானை உடைக்க முடியாது, இறுதி நிமிடம் வரை நாட்டை பாதுகாக்கிறதுக்காக முழு மூச்சுடன் எங்கள் ராணுவ வீரர்கள் செயல்படுத்துவாங்க. ஒவ்வொரு நாளும் ஈரான் அமெரிக்கா அப்படிங்கிற யுத்தம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கு. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இவங்க ரெண்டு பேருமே கூட்டு சேர்ந்து ஈரானுக்கு எப்ப தாக்குற, எப்படி தாக்குற, எந்தெந்த இடங்களை குறி வச்சு நாம தாக்குற அப்படிங்கிறதுல இருந்து சவுதி அரேபியாவுக்கு 9 பில்லியன் USD பெறுமதியான 730 பேட்ரியாட் மிசைல்ஸ்களை சவுதி அரேபியாவுக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் கொடுத்திருக்காங்க. சைனா உன்னிப்பாக ஈரானுக்குள்ளே வார மொசாட் உளவாளிகளினுடைய நகர்வுகளை இந்த நேரத்துல தான் அதிர்ச்சி தரும் ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து ரஷ்யா சைனா உதவி செய்யுதா அப்படின்னு சொல்லி கேட்க இருந்த அப்பாஸ் ஆராய்ச்சி சொன்னார். இன்றைய நாளுடைய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். அனைத்து புகழும் ஏக இறைவனாகிய ஒருவனுக்கு மாத்திரமே சொந்தமானது அப்படிங்கிற அடிப்படையில இன்றைய நாளினுடைய வீடியோவை நம்ம ஆரம்பிக்கலாம். அந்த அடிப்படையில காசாவில இருந்தே நம்ம ஆரம்பிக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்ப காசாவினுடைய யுத்த நிறுத்தம் இரண்டாம் கட்டத்துக்கு போறதுக்குரிய சகல வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில நேற்றைய வீடியோல, முந்தின நாளைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், காசாவுல ரஃபா கடவை திறக்கப்பட போகுது, அதுக்குரிய ஏற்பாடுகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செஞ்சு கொண்டிருக்காங்க. காரணம், இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்தினுடைய முதலாவது விடயமே ரஃபா கடவை முழுமையாக திறக்கப்படணும் அப்படிங்கிறதுதான். அந்த அடிப்படையில இன்னைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அதே போன்று காசாவினுடைய நிர்வாக குழுவின் தலைவரான அலி சாத் அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வரும் திங்கட்கிழமை முதல் ரஃபா கடவையின் இரண்டு கடவைகளும் திறக்கப்படும். இப்ப காசாவினுடைய இரண்டாம் கட்டம் ஆரம்பிச்சுட்டு அப்படின்னு சொன்னா யுத்த நிறுத்தம் அப்படிங்கிற வந்து மேலும் வலுவடையுது, அமைதியான சூழ்நிலை போய்கொண்டிருக்கு அப்படிங்கிறதான் அர்த்தம். அந்த அடிப்படையில அமைதி அப்படிங்கிறது வந்து இஸ்ரேலுக்கோ அமெரிக்காவுக்கோ கண்ணையும் காட்டேலா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் தானே. அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து காசாவுல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பலத்த தாக்குதல் நடாத்தி இருக்காங்க. யுத்த நிறுத்தத்தின் பின்னர் இன்றைய நாளினுடைய தாக்குதலும் உயிர் சேதங்களும் பெரிய அளவுல இருக்கு. அந்த அடிப்படையில காசா நகருக்கு மேற்கேயுள்ள அல் நாசர் பகுதியிலே ஒரு வீடொண்ட குறி வச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் விமான தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இந்த வீட்டுல இருந்த 3 பாலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஷேக் ரதுவான் பிரதேசங்கள்ல இருக்கிற ஒரு காவல் நிலையத்தை குறி வச்சு, ஏற்கனவே இருந்த காவல் நிலையத்தை குறி வச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பலத்த வான்வழி தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல மட்டுமே வந்து இதுவரைக்கும் 13 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய நாள்ல முழுமையாக வந்து காசாவுல இதுவரைக்குமே வந்து 25 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. காசாவுல தொடர்ச்சியான இன அழிப்ப இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மேற்கொண்டே வாராங்க.
யுத்த நிறுத்தம் வலுவாக ஹமாஸ் கடைபிடிச்சு கொண்டிருக்கிற இந்த நேரங்கள்லையும் யுத்த நிறுத்தங்கள் அப்படிங்கிறதுக்கும் இஸ்ரேலுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. காசாவினுடைய நிலவரங்கள் இப்படி இருக்க போல அடுத்தது வந்து சிரியாவினுடைய நிலவரங்கள் தொடர்ச்சியாக நம்ம பார்த்து கொண்டு வாரோம். சிரியாவுல SDF குரிய மாநிலங்களை தனிய பிரிச்சு இப்ப வந்து உங்களுடைய ஆளுகையின் கீழே இருக்கட்டும், பட் உங்களை நிர்வகிக்கிறது வந்து சிரியாவினுடைய கவர்மெண்டா தான் இருப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில சிரியாவினுடைய SDF ஆக இருக்கிற குருதுகளுக்கும் அதே போன்று சிரியன் அரப் ஆர்மிக்கும் இடையில ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறத நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு சிரியா அடுத்த கட்டமாக சர்வதேச ரீதியில சில முன்னேற்றங்களை அடையிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து டென்மார்க்கினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அறிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, 14 வருடங்களாக டமாஸ்கஸ்ல மூடப்பட்டிருந்த டென்மார்க்கினுடைய தூதரகம் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாம டென்மார்க்ல வந்து நேரத்தோடைய வந்து சிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நாட்டுக்கு அனுப்புறதுக்கும் நாட்டுல இருக்கிறவங்களை டென்மார்க்குக்கு கொண்டு வரத்துக்கும் சிரியாவினுடைய அரசாங்கத்தோட ஒரு சுமூகமான உறவை பேணுவதற்குமாக இந்த முயற்சி அமையும் அப்படின்னு டென்மார்க் சொல்லியிருக்காங்க. இப்ப சிரியர்களை பொறுத்த வரைக்கும் சிரியாவுக்குள்ள அதிகமாக இருக்கிறத விட ஏனைய ஐரோப்பிய நாடுகளை தான் அதிகமாக இருக்காங்க. காரணம் நமக்கு தெரியும், சிரியாவுல ஸ்திரமற்ற சூழ்நிலை, யுத்த சூழ்நிலை தொடர்ந்து இருந்துச்சு. இதன் காரணத்தால் அந்த மக்கள் துருக்கிக்கு இடம்பெயர்ந்து துருக்கியில இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு மாறி இருந்தாங்க கடந்த காலங்கள்ல. அந்த அடிப்படையில இது இவ்வாறு இருக்கக்குள்ள வந்து ஈரானினுடைய பிரச்சினை தொடர்ச்சியாக வலுவடைய ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்கா ஈரானை தாக்க போறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அறிவிச்சு கொண்டிருக்காங்க. அது ஒவ்வொரு நாளும் ஈரான் அமெரிக்கா அப்படிங்கிற யுத்தம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கு. இந்த உலகத்தினுடைய சமநிலை பாதிக்கப்பட போகுது. இது எங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல கேள்விக்குறியாக இன்னைக்கு உலக நாடுகள்ல எல்லோராலும் இன்று பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிக முக்கியமான விடயமாக ஈரான் அமெரிக்கா யுத்தம் இருக்கு. அது சம்பந்தமான இன்றைய நாள்ல என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராய்ச்சி துருக்கிக்கு போயிருந்தார், ஊடக சந்திப்புல ஈடுபட்டிருந்தார் அப்படிங்கிறத கடந்த வீடியோக்கள்ல நம்ம பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில மேலும் இன்னும் அவர் துருக்கியில இருந்து ஈரானுக்கு வரல. அந்த சமயத்துல இன்னைக்கு வந்து CNN அவரை கூப்பிட்டு ஒரு பேட்டி ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில வந்து அப்பாஸ் ஆராய்ச்சி பல தகவல்களை வழங்கி இருக்கார் அப்படி என்று சொல்லலாம். அந்த அடிப்படையில ஈரான்ல இப்ப வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்காகத்தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தொடர்ச்சியாக வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அதுக்காகத்தான் அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடாத்த போகுது அப்படி என்றும் சொல்லிக் கொண்டிருக்காங்க. ஆனா அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஈரானினுடைய ஆட்சி மாற்றம் அப்படிங்கிற வந்து கனவாக மட்டுமே செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கார். என்ன காரணம், ஏன் எதற்காக இப்படி வலுவாக சொல்றார் ஈரானினுடைய ஆட்சி மாற்றம் நடக்காது அப்படிங்கிறத சொன்னா, ஈரான்ல வந்து இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி இருக்கார். ஒரு தலைவரை மையப்படுத்தியோ அல்லது ஒரு தனிநபரை மையப்படுத்தியோ ஈரானினுடைய அரசியல் அமைப்பு இல்லை. இப்ப ஆயத்துல்லா அலி கமேனி அந்த இடத்துல இருந்தாலும் அவர் இல்லாவிட்டாலும், இன்கேஸ் அவர் கொல்லப்பட்டாலும் அந்த இடத்துக்கு அடுத்தவர் வருவார், அவர் அதனை திறம்பட நடாத்தி செல்வார். இதுவே ஈரான் ஆழமாக அவர்களினுடைய அரசியல் அமைப்பில விதைச்சிருக்கிறதன் காரணத்தால ஈரானினுடைய அரசியல் அமைப்பு அப்படிங்கிறத அவ்வளவு இலகுவாக வீழ்த்த முடியாது. அமெரிக்கா வந்து 1979ஆம் ஆண்டுக்கு பின்னர் இருந்து தொடர்ச்சியாக ஈரானினுடைய ஆட்சியை வீழ்த்துறதுக்கு பல செயற்பாடுகளை செஞ்சு கொண்டு வந்தாங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் அது ஃபெயிலியராகத்தான் போயிருக்கு. ஈரானினுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா சொல்ற அப்படின்னு சொன்னா ரெண்டு வகையான ஆட்சி ஈரானுக்குள்ள இருக்கு. ஒன்று மன்னராட்சி முறையில இருக்கிற ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். அதே போன்று ஜனநாயக ரீதியில் இருக்கிற ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட ஒரு ஆட்சி. அதே போன்று அலி கமேனியினுடைய தலைமையில இருக்கிற நிரந்தரமான இஸ்லாமிய குடியரசு ஆட்சி. அந்த அடிப்படையில இரண்டும் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிற காரணத்தால வேறு எங்கும் வேறு எந்த நாட்டிலையும் இவ்வாறான ஒரு அரசியல் முறை இல்லை அப்படிங்கிறதாலையும் ஒரு புதிய வகையான அரசியல் முறையை ஈரான் கொண்டிருக்கிறதாலையும் ஏனைய நாடுகள் இந்த ஆட்சி முறையை கவிழ்க்கிற அப்படிங்கிறது வந்து நிதர்சனத்தில இயலாத விடயமாக இருக்கு அப்படிங்கிறத தான் அப்பாஸ் ஆராய்ச்சி சும்மா நோமலா சொல்லியிருக்கார் அப்படி என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஊடகவியலாளர் அப்பாஸ் ஆராய்ச்சி கிட்ட கேட்டார், என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து நீங்க பலமா இருந்து கொண்டிருக்கீங்க, பலமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அறிவிச்சு கொண்டிருக்கீங்க, இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து ரஷ்யா சைனா உதவி செய்யுதா அப்படின்னு சொல்லி கேட்க இருந்த அப்பாஸ் ஆராய்ச்சி சொன்னார், இந்த கேள்விக்குரிய பதிலை நான் அளிப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்காரு. என்னன்னா வெளிப்படையாக ரஷ்யா சைனா ஈரானுக்கு உதவி செய்யறத அவங்க அறிவிக்க மாட்டாங்க, இவங்களும் சொல்ல மாட்டாங்க. இருந்த போதிலையும் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற முக்கியமான தகவல்களின் அடிப்படையில இப்ப ஈரானுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன, ஈரானுக்குள்ள இருக்கிற மொசாட் உளவாளிகளை எதிர்கொள்றதுதான் ஈரானுக்கு பெரும் சவாலாக இருந்துச்சு, இருக்கு. இருந்த போதிலையும் அவங்க அதை முறியடிச்சிருந்தாங்க. ஆனாலும் இப்ப வந்து ஈரான் இந்த ப்ரொஜெக்ட் அப்படியே சைனாவுக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சைனா உன்னிப்பாக ஈரானுக்குள்ளே வார மொசாட் உளவாளிகளினுடைய நகர்வுகளை தொடர்ச்சியாகவும் உன்னிப்பாகவும் கவனிச்சு கொண்டிருக்காங்க. ஓகே, இது ஒரு புறமாக இருக்க போல அடுத்தது வந்து இப்ப அமெரிக்காவுல மிக முக்கியமான விஷயம் ஒன்று நடந்து கொண்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, மத்திய கிழக்குல இப்ப இடம்பெற்றுக் கொண்டு வர ஸ்திரமற்ற சூழ்நிலை, குறிப்பாக அமெரிக்கா ஈரான் யுத்தம் அப்படிங்கிற அடிப்படையில மத்திய கிழக்கினுடைய முக்கியமானவர்களை அமெரிக்கா இப்ப கூப்பிட்டு தொடர்ச்சியாக ஆலோசனைகள் மேற்கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில சவுதி அரேபியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கிற, பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற காலித் பின் சல்மான அமெரிக்காவுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில அமெரிக்காவுல காலித் பின் சல்மான், இஸ்ரேலிய அதிகாரிகள், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி, முக்கிய அதிகாரிகள் உள்ளிட்ட உயர்மட்ட குழு ஒன்று அமெரிக்காவினுடைய தலைநகரமான வாஷிங்டன்ல முக்கிய பேச்சுவார்த்தை ஆலோசனை ஒன்றுல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் அதிர்ச்சி தரும் ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, சவுதியினுடைய பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்காவுக்கிட்ட சொல்லியிருப்பதாக எக்ஸியோஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா நீங்க இப்ப ஈரானை தாக்காம விட்டீங்க அப்படின்னு சொன்னா பிராந்தியத்துல மட்டுமில்ல உலகளாவிய ரீதியில ஈரான் மிக வலுவான ஒரு நாடாக உருவெடுக்கும். அந்த அடிப்படையில அமெரிக்கா ஈரானை கட்டாயம் தாக்கணும் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா சொல்லியிருக்காங்க. நேரத்தோட வந்து முகமது பின் சல்மான் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். சவுதியினுடைய வான்பரப்பையோ கடற்பரப்பையோ நிலப்பரப்பையோ ஈரானுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு அனுமதி அளிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் உள்ளால கேமை காட்டுற அப்படிங்கிறது இதுதானே. இதைத்தான் நேரத்தோட நாம சொல்லியிருந்தோம். இதைத்தான் IRGC திருப்பி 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 சவுதிக்கு வார்ன் பண்ணியிருந்தாங்க. ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சவுதிக்கு போன் பண்ணியிருந்தாங்க. ஈரானினுடைய பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சவுதிக்கு போன் பண்ணியிருந்தாங்க. ஏனைய நாடுகளுக்கு போன் பண்ணத்தை விட சவுதிக்கு அதிகமாக போன் பண்ணியிருந்தாங்க. எங்களினுடைய நாட்டுக்கு எதிராக நீங்கள் செயல்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருந்த போதிலேயும் சவுதியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரினுடைய இந்த கருத்து, யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் ஈரானினுடைய தாக்குதல் சவுதி அரேபியாவை நோக்கி இருக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் அமெரிக்கா மேலும் ஒரு விடயத்தண்டைக்கு சொல்லியிருக்காங்க. இது நடந்து கொண்டிருக்கிற இதே நேரங்கள்ல அமெரிக்கா சவுதி அரேபியா மற்றும் இஸ்ரேல் ஆகிய இந்த ரெண்டு கண்களுக்கும் அமெரிக்காவினுடைய ஆயுத விற்பனையை செஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3.8 பில்லியன் பெறுமதியான 30 அப்பாச்சி ஹெலிகாப்டரை வந்து இஸ்ரேலுக்கு வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேலதிகமாக 1.8 பில்லியன் இராணுவ உபகரணங்களையும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி அதே ஒப்பந்தத்துல அதே, அதாவது இந்த ஆயுத விற்பனை நடந்து கொண்டிருக்கிற அதே நேரத்துல வந்து சவுதி அரேபியாவுக்கும் 9 பில்லியன் USD பெறுமதியான 730 பேட்ரியாட் மிசைல்ஸ்களை சவுதி அரேபியாவுக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த மிசைல்ஸ்களை பொறுத்த வரைக்கும் வான் பாதுகாப்பு அமைப்புக்காக அமெரிக்காவால உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான மிசைலாக இந்த மிசைல் இருக்கு. இந்த மிசைலை இந்த நேரங்கள்ல அமெரிக்கா ஏன் சவுதி அரேபியாவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நேரத்தோடைய நான் சொல்லியிருந்தேன். ஈரான் இன்கேஸ், அதாவது இந்த யுத்தம் நடந்தால் ஈரான் சவுதியை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சவுதியை பாதுகாக்கிறதுக்காக அமெரிக்கா சவுதிக்கு இந்த மிசைல்களை வழங்கி இருக்காங்க அப்படிங்கிறதும் இன்னைக்கு இந்த யுத்தம் அடுத்த கட்டத்தை நோக்கி பிராந்திய நாடுகள்ல ஈரானுக்கு எதிராக பிராந்திய நாடுகள்ல திருப்புற வேலையை அமெரிக்கா கச்சிதமாக செஞ்சு கொண்டு வராங்க. தகவல் அறிந்து மேற்கத்திய வட்டாரங்கள் வந்து லண்டனை தளமாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஈரானினுடைய எதிர்க்கட்சி செய்தி நிறுவனமான ஈரான் இன்டர்நேஷனலுக்கு ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை வழங்கி இருக்காங்களாம். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இவங்க ரெண்டு பேருமே கூட்டு சேர்ந்து ஈரானுக்கு எப்ப தாக்குற, எப்படி தாக்குற, எந்தெந்த இடங்களை குறி வச்சு நாம தாக்குற அப்படிங்கிறதுல இருந்து ஈரானினுடைய முதல் கட்ட ஏவுகணை தாக்குதல் இருக்குதானே, அது சம்பந்தமாகவும் முக்கிய தலைவர்களை குறிவைக்கிற சம்பந்தமாகவும் எப்படி எப்படி எந்த இடத்துல செய்யணும் அப்படிங்கிறத ஃபுல் பேக்கேஜோட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் இது எப்ப அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்விக்குறியாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஈரான் இன்டர்நேஷனலுக்கு தகவல் அறிந்த முக்கியமான வட்டாரம் இந்த தகவலை வழங்கி இருக்காங்க. போன வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், இந்த கிழமை அமெரிக்கா ஈரானை தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அமெரிக்கா அதை அவர்களுடைய நட்பு நாடுகளுக்கும் அறிவிச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் போன வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். ஈரானுக்கு எதிரான செயற்திட்டங்களை செஞ்சு கொண்டு வர இதே நேரங்கள்ல ரஷ்யா இன்னைக்கு வந்து 3 பெரிய கார்கோ பிளான்ல பொருட்களை ஈரானுக்கு அனுப்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பட் என்ன வகையான பொருட்கள் அப்படிங்கிறது ஈரான் அதை வெளிப்படையாக சொல்லல. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா சொல்லி கொண்டிருந்தாங்க, கடந்த 12 நாள் யுத்தத்துல வந்து ஈரானினுடைய முக்கியமான அணுசக்தி நிலையமான இஸ்ஃபஹான் நட்டான்ஸ நாங்க தாக்கி அழிச்சிட்டோம் மொத்தமாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு சேட்டலைட்கள் வெளியிட்டு இருக்கிற புகைப்படங்களை நீங்க பார்க்கலாம். இது வந்து இஸ்ஃபஹான் நட்டான்ஸ் அணுசக்தி நிலையங்களினுடைய புகைப்படம் முழுமையாக மறுசீரமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த புகைப்படங்கள் உறுதிப்படுத்துது அப்படி என்று சொல்லலாம். அந்த அடிப்படையில அமெரிக்கா நேரத்தோட சொல்லியிருந்தாங்க, அணு ஆயுதத்தை அழிச்சிட்டோம், அணுசக்தியை அழிச்சிட்டோம், எல்லாம் முடிஞ்சு இனி ஈரான் அடிபணியும் அப்படி என்று சொல்லி இருந்தாங்க. பட் இப்ப ஈரான் அமெரிக்காவுக்கு கொடுக்குற த்ரெட்டுகள் உலக நாடுகள்ல பெரிய அளவுல சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அணு ஆயுதம் இல்லாம அமெரிக்காவை ஈரான் இப்படி எச்சரிக்க முடியாது அப்படிங்கிறத தான். அந்த அடிப்படையில ஈரானினுடைய உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியினுடைய மூத்த ஆலோசகராக இருக்கிற ஷம்கானி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு தாக்குதலுக்கும் ஈரான் தயாராக இருக்கு. அது மட்டும் இல்லாம எதிரிகள் எங்கெங்கே மத்திய கிழக்குல நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க, அவர்களுடைய அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன அப்படிங்கிற உளவு தகவல்களை பெற்றுக்கொள்றதிலேயும் ஈரான் முதலிடம் வகிச்சு கொண்டிருக்கு. அந்த உளவு தகவல்களும் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கு. அவங்க எங்களை தாக்கும் பொழுது சரியான நேரத்துல தரமான பதிலடிகளை ஈரான் வழங்கியே தீரும் அப்படிங்கிறத அலி ஷம்கானி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம அமீர் ஹடாமி சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பொழுதும் ஈரானை உடைக்க முடியாது, இறுதி நிமிடம் வரை நாட்டை பாதுகாக்கிறதுக்காக முழு மூச்சுடன் எங்கள் ராணுவ வீரர்கள் செயல்படுத்துவாங்க, அது இந்த உலகத்தை ஆச்சரியப்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஈரானினுடைய ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் அமீர் ஹடாமி இந்த கருத்துக்களை சொல்லி இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹொர்மோஸ் ஜலசந்தி. ஹொர்மோஸ் ஜலசந்தியை மையமாக வச்சுதான் இப்ப அமெரிக்கா பயப்பட்டு கொண்டிருக்கிற விஷயமா தான். என்னடா, ஹொர்மோஸ் ஜலசந்தியை இன்கேஸ் ஈரான் கட்டுப்படுத்தினால், நான் நேரத்தோட சொன்ன விஷயம் தான், ஒரு லிட்டர் பெட்ரோல் நாம 300 ரூபாய்க்கு இப்ப சும்மா நோமலா அடிச்சு கொண்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஒரு லிட்டர் பெட்ரோல் குறைஞ்சது 2000 ரூபாய்களுக்கு மேல அதிகரிக்கும். நம்முடைய நாட்டில் நாம் அடிக்கிற பெட்ரோல் அதிகரிக்கும். அதுவும் தொடர்ச்சியாக வருமா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக இருக்கும். இதைத்தான் சொன்னேன், உலகத்தினுடைய சமநிலை எதுல இயங்கிக் கொண்டிருக்கு? எரிசக்தியில, எரிபொருட்கள்ல, கச்சா எண்ணெயில இயங்கிக் கொண்டிருக்கு. இந்த கச்சா எண்ணெய் முழு உலகத்துக்கும் கொடுக்கிற பாதையை முழுமையாக மூடினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுதான் அமெரிக்கா மட்டும் இல்லாம முழு உலகமும் பயப்பட்டு கொண்டிருக்கிற விடயம். அந்த அடிப்படையில ஹோர்மோஸ் ஜலசந்திய ஈரான் பூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஈரான் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கடற்படை பயிற்சி ஒன்றையும் அறிவிச்சிருந்தாங்க. இந்த கடற்படை பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, பொம்முகள், வெடிபொருட்களை பயன்படுத்தி, அது மட்டும் இல்லாம துப்பாக்கி சூடு, கடற்பயிற்சியிலேயே வந்து போர்டுகள்ல வேகமாக போய் துப்பாக்கி சூடு, எதிரிகளை தாக்குற எப்படி அப்படிங்கிறதையும், அதே டைம்ல அவர்களுடைய ட்ரோன்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கும், அவர்களுடைய விமானங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கும், அதே நேரங்கள்ல வந்து அவர்களினுடைய ஹெலிகாப்டர்களும் வேலை செஞ்சு கொண்டிருக்கும். கடற்பயிற்சி அப்படிங்கிற வந்து சாதாரணமாக யுத்த கப்பல்களை மட்டும் வச்சு செய்யறதுல அவங்களுடைய முழு போர்சஸும் இறங்கி வேலை செய்வாங்க. இது அமெரிக்கா நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க ஈரான் இப்படி ஒரு மூவை செய்வாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா USS Abraham Lincoln கப்பலை கொண்டு வந்து அரபிக்கடல்ல இப்ப நித்தாட்டி வச்சிருக்காங்க. இந்த நேரங்கள்ல ஈரான் இவ்வாறான காய் நகர்த்தல்களை நகர்த்தும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் சைனா. சைனா இப்ப வந்து ஈரானோட கைகோர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சைனாவும் நாவல் பயிற்சியில ஈரானோட கைகோர்த்து பெரிய அளவுல ஒரு கடற்பயிற்சியை செய்யறதுக்கு இருக்காங்க. இந்த கடற்பயிற்சி சம்பந்தமா அமெரிக்காவினுடைய சென்டகாம் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா கடற்படை வீரர்கள் வந்து மிகவும் பயிற்சி பெற்றவங்க, ஆபத்தானவங்க, என்ன மிரட்டுறாங்களாம், ஆபத்தானவங்க. நாங்க வந்து இன்டர்நேஷனல் ரூல்ஸை கடைபிடிப்போம். இன்டர்நேஷனல் ரூல்ஸ் சர்வதேச சட்ட விதிமுறைகளை எங்களுடைய வீரர்கள் கடைபிடிக்கும். அதே மாதிரி நீங்களும் கடைபிடிக்கணும். நீங்க இப்ப கடற்பயிற்சி செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது உங்களினுடைய ட்ரோன்களையோ ஹெலிகாப்டர்களையோ விமானங்களையோ எங்களுடைய கப்பல்களுக்கு மேலால பறக்க வைக்க கூடாது அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இப்ப கடற்பயிற்சி செய்யறன் அப்படின்னு சொல்ற பேர்ல எங்கட கப்பலுக்கு நீங்க அடிக்கிறாதவங்க அப்படிங்கிறதான் அதுக்கு அர்த்தம். நேரத்தோட வந்து அலி ஷம்கானி சொல்லியிருந்தார் என்ன அப்படின்னு சொன்னா, ஹொர்மோஸ் ஜலசந்தி அப்படிங்கிறது வந்து எங்களினுடைய வீடு, எங்களினுடைய தாயகம். அந்த இடத்துல வந்து எங்களுக்குத்தான் தெரியும் எப்படி எதிரிகளை எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு பொறிக்குள்ள சிக்கின எலி மாதிரி எதிரிகள் தத்தளிச்சு கொண்டிருப்பாங்க. ஹொர்மோஸ் ஜலசந்தியில இருந்து ஈரானை தாக்கணும் அப்படி என்று சொல்லி நினைச்சாலே அப்படிங்கிறத தான் ஈரானினுடைய முக்கியமான தளபதிகளாக இருக்கலாம், அவர்களுடைய தலைவர்களாக இருக்கலாம், முழு ஈரானும் இன்னைக்கு அமெரிக்காவை பார்த்து கர்ஜனை செஞ்சு கொண்டிருக்காங்க. முழு உலக நாடுகளும் அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்டு பொட்டி பாம்பாக அடங்கி கொண்டிருக்கிற இந்த நேரங்கள்ல அப்படிங்கிறது வந்து கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை இப்ப ஈரான் செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதும் இன்னைக்கு உலக நாடுகள் வியந்து பார்க்கிறதும், இந்த தகவல் சம்பந்தமா அனைவரும் ஒவ்வொரு நாளும் என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறதிலேயும் ஆர்வம் காட்டி கொண்டிருக்கிற முக்கியமான விடயமாகவும் இவைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நடந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கி இருக்கோம். இது போன்ற தகவல்கள் நீங்க தெரிஞ்சு கொண்ட மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வீடியோ ஜஸ்ட் ஷேர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிக்கணும். ஏன்னா நம்ம சொல்ற தகவல்கள் எல்லோருக்கும் சென்றடையணும், எல்லோரும் உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற காரணத்தால தான் இதை நாம உங்கள்கிட்ட ஒவ்வொரு நாளும் எத்தி வைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.